பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு இயேசுவே, உமது பாதத்தில் தாழ்மையுடன் வருகிறேன். நீர் பரிசுத்தமானவர், உம்மைப் போலவே நானும் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். என் குறைகளை உணர்ந்து உம்மிடம் வந்து நிற்கிறேன். என் அக்கிரமங்கள் நீங்க என்னை முற்றிலும் கழுவும். என் பாவங்கள் மறைந்து போகும்படி என்னை சுத்திகரியும். என் சொல்லாலும் செயலாலும் எண்ணத்தாலும் நான் செய்த தவறுகளை உமது சிலுவை இரத்தத்தால் கழுவி என்னை ஒரு புதிய மனிதனாக மாற்றும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நான் பல முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கிறது. எது எனக்கு நல்லது, எது உமது விருப்பம் என்று எனக்கு தெரியவில்லை. நான் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை எனக்கு தெளிவாக காட்டும். என் குழப்பங்கள் நீங்கி உமது ஆலோசனையை நான் கேட்கும்படி என் உள்ளத்தை தயார் செய்யும். அநேக நேரங்களில் நான் என் இஷ்டப்படி காரியங்களைச் செய்துவிட்டு அதன் பிறகு உம்மிடம் ஆசீர்வாதம் கேட்கிறேன். ஆனால் இன்று முதல் உம்மிடம் கேட்காமல் நான் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டேன். என் ஆசைகளை விட உமது விருப்பமே என் வாழ்வில் நிறைவேற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என் வேலை மற்றும் தொழில் காரியங்களில் நீர் எனக்கு வழிகாட்டியாக இரும். நான் எந்த இடத்திற்குச் சென்று உழைக்க வேண்டும் என்பதை எனக்கு காண்பியும். தடைகள் வந்தாலும் சோர்ந்து போகாமல் நீர் காட்டும் பாதையில் நான் உறுதியாக நடக்க எனக்கு பலத்தை தாரும். உமது வழிநடத்துதல் இருந்தால் எனக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் என்று நம்புகிறேன். என் பிள்ளைகளின் எதிர்காலம் மற்றும் திருமண காரியங்களில் நீர் தலைமை தாங்கும். அவர்களுக்கு ஏற்ற வழியை நீர் காண்பியும். மனிதர்களின் ஆலோசனைகளை விட உமது தெய்வீக ஆலோசனை எங்கள் குடும்பத்திற்கு எப்போதும் இருக்கட்டும். என் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் உமது விருப்பப்படியே வழிநடத்தும். பொருளாதார நெருக்கடியால் நான் வாடும்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு காண்பியும். வரவு செலவு காரியங்களில் எனக்கு ஞானத்தை தாரும். வீணான செலவுகளை தவிர்த்து ஆசீர்வாதமான வழியில் என் பணத்தை செலவிட எனக்கு கற்றுத்தாரும். வறுமை நீங்கி செழிப்பு உண்டாக நீர் காட்டும் வழியில் நான் நடக்கிறேன். ஆண்டவரே, இதுவரை உம்மிடம் கேட்காமல் நான் எடுத்த தவறான முடிவுகளுக்காக என்னை மன்னியும்.
என் சுய புத்தியால் நான் அடைந்த தோல்விகளை மாற்றியருளும். இனிவரும் நாட்களில் உமது குரலுக்கு நான் கீழ்ப்படிய எனக்கு உதவி செய்யும். நீர் என்னை ஆசீர்வதிக்க விரும்பும் இடத்திற்கு என்னை அழைத்துச் செல்லும். நீர் எனக்கு ஆலோசனை கொடுத்து வழிநடத்துவீர் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். உமது வார்த்தையே என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. இந்த வாரம் முழுவதும் உமது பாதுகாப்பு வேலி என்னைச் சூழ்ந்திருக்கட்டும். ஆமென். இயேசுவின் திருப்பெயரின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையின் பேரொளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா ஒளியின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மகிமையின் மன்னரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியின் கதிரவனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித கன்னிமரியாவின் மைந்தராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியப்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறுதிக்கால தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பேராலோசனையின் தூதராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆற்றல் மிகுந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமை நிறைந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கீழ்ப்படிதலுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை அன்பு செய்யும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அமைதியின் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உயிரின் ஊற்றாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புண்ணியங்களின் மாதிரியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பார்வம் கொண்ட இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறியவரின் தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமக்களுக்கு கருவூலமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
நல்லாயனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மை ஒளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவற்ற ஞானமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற நன்மைத்தனமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வாழ்வும் வழியுமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்தூதரின் மகிழ்ச்சியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அப்போஸ்தலரின் ஆசிரியராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்செய்தியாளரின் போதகராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறைச்சாட்சியருக்கு திடமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறையடியார்களின் ஒளிவிளக்காகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியரின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவரின் மணிமுடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை மன்னித்தருளும் இயேசுவே. கருணை கூர்ந்து எங்களுக்குச் செவிசாய்த்தருளும் இயேசுவே. தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. பாவம் அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சினத்திலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. பேயின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. சிற்றின்ப பற்றுதலினின்று எங்களை மீட்டருளும் இயேசுவே. முடிவில்லா அழிவிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மனுவுடலேற்பின் மறைபொருளை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது பிறப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது குழந்தை பருவத்தை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது தெய்வீக வாழ்வை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது உழைப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஏற்படுத்திய நற்கருணையை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சிலுவையையும் கைநெகிழப்பட்ட நிலையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மகிழ்ச்சியையும் மகிமையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே, நீர் உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்பவர்களை பராமரித்து ஆள ஒருபோதும் தவறுவதில்லை. ஆகவே உமது திருப்பெயரின் மீது நாங்கள் எப்பொழுதும் பயபக்தியும் அன்பும் கொண்டிருக்கச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.